இருக்கு.
முல்லை கிங்ஸ் அணியினர்.
ஸ்ப்ளெண்டர் ஸ்ப்ளெண்டர் பைக்கோட சாவி ஒண்ணு மேடையில கொடுத்துருக்காங்க.
முல்லை கிங்ஸ் அணி வீரர்.
ஆனா கிரவுண்ட்ல வந்து ஒரு ஸ்ப்ளெண்டர் சாவி, அதாவது சாவி மட்டும்தான் இருக்கு. அதை வந்து மேடையில கொடுத்துருக்காங்க. யாரும் மிஸ் பண்ணிருந்தீங்கன்னா கிரவுண்ட்ல வந்து மேடையில வந்து வாங்கிக்கோங்க.
முதல் வெற்றி புள்ளி செவன் ஆர்மி அணியினருக்கு.
செந்தூர் முருகன்.
மறுகணமே பாரதி செட்டியூர் ஏ ஏழு இளம் சிட்டு முருகன் குறிச்சி தங்களை தயாரில் படுத்திக் கொள்ளுங்க. அந்த போட்டி முடிந்த மறுகணமே செந்தூர் முருகன் பி கேஎம்சி சுரண்டை தங்களை தயாரில் படுத்திக் கொள்ளுங்கள். அது சுரண்டை தங்களை தயாரில் படுத்திக் கொள்ளவும்.
டைரக்ட் டைரக்ட்
களம் பியில் களம் பியில் இந்த போட்டி முடிந்த மறுகணமே செந்தூர் முருகன் பி கேஎம்சி சுரண்டை தங்களை தயாரில் படுத்திக் கொள்ளவும்.
ஒரு வெற்றி புள்ளி முல்லை கிங்ஸ் அணியினருக்கு.
ஒன்பது, பாரதி செட்டியூர் எட்டு, செந்தூர் முருகன் முப்பது, பாரதி எட்டு, புள்ளிகள் வித்தியாசம் இருபத்தி ரெண்டு.
டூ ஆர் டை.
களம் சியில் களம் சியில் இந்த போட்டி முடிந்த மறுகணமே வட்டாலூர் ஸ்டார் கிங்ஸ் கேபிஆர் தங்களை தயாரில் படுத்திக் கொள்ளவும்.
டூ பாயிண்ட் செட்டியூர், செட்டியூர் பத்து, செந்தூர் முருகன்
களம் சியில்.
ஒரு வெற்றி புள்ளி செவன் ஆர்மி அணியினர்.
முப்பது.
வெக்காளிப்பட்டி ரெண்டு, முல்லை கிங்ஸ் ரெண்டு. இரு அணியும் சமநிலை.
மூணு four plus two six point Senthur Murugan.
ஒரு வெற்றி புள்ளி.
கடைசி மூன்று ஆட்டம். One point
ஒரு வெற்றி Mullai Kings third right.
right out, one point Bharathi. Bharathi பதினொன்னு, செந்தூர் முருகன் முப்பத்தி எட்டு. கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
ஒரு வெற்றி புள்ளி முல்லை.
சமநிலை ஐந்து ஐந்து.
இதே கேஎம்சி புளியங்குடி, பாரம்சி புளியங்குடி வாங்கின.
இரு அணியினரும் சமநிலை ஐந்து ஐந்து.
அழகே டி, அழகே டி எம் கே பிரதர்ஸ் முத்துசாமி தகையை தயாரியில் படுத்திக்கொள்ளுங்க. ஏ கிரவுண்டுக்கு வந்துருங்க. ஏன்னா புளியங்குடி பாரதம் சி பாரதித்திரம் என்ன வாங்க.
K M C Puliyangudi Bharatham C Pavurchatram ஏன்னா வாங்கினேன், கிரவுண்டுக்கு வாங்கினேன்,
Sir third raid third raid third raid third raid
களம் பியில் இந்த போட்டி முடிந்த மறுகணமே Senthur Murugan B K M C Surandai தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும். என்ன
கிரவுண்டுக்கு வாங்கினேன். மழை பெஞ்சிட்டு இருக்கு, ஒரு கால் ஸ்லிப் ஆயிரும். வாங்க, சீக்கிரம் வாங்க. மழையும் வரும் வெள்ளமும் வரும், சீக்கிரம் வாங்க. என்ன புளியங்குடி,
கீழே உட்காரீங்க, அவுட் ஆன பேர் கீழே உட்காரீங்க. என்ன களம் ஏயில் களம் ஏயில் கேஎம்சி புளியங்குடி பாரதம் சி பவுர் சத்திரம் வாரீங்களா இல்லையானே? களம் சியில்
one point for seven Vekkiyalpatti அணியினர் பத்து
K M C Puliyangudi
என்ன புளியங்குடி பாரதம் சி பாவூர்சத்திரம் வந்து
பாயிண்ட். செவன் ஆர்மி பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் முல்லை கிங்ஸ் ஆறு வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர். One point for seven army.
பாரதம் வந்து சிறிது நேரம் ஆகிவிட்டதால் புளியங்குடி என்ன வாங்க வாங்கண்ணே.
நான்கு வெற்றி புள்ளிகள். முல்லை கிங்ஸ் அணியினர் பத்து, செவன் ஆர்மி வெக்கால்பட்டி பதினாலு.
K M C Puliyangudi
புள்ளிகளின் வித்தியாசமும் நான்கு.
வாரீங்களா வரலையா, என்ன செய்ய போறீங்க? வாங்க.
K M C Puliyangudi களம் ஏக்கு இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களை எதிர்த்து ஆடக்கூடிய பாரதம் சி பவர் சத்திரம் வந்து வெகு நேரமாகிவிட்டது.
One point for Mullai Kings. Mullai Kings அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் செவன் ஆர்மி வெக்கால்பட்டி பதினாலு வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றன.
புளியங்குடி வாரீங்களா இல்லையானே? வேற ஸ்கிராச் அடிக்கணுமா? சீக்கிரம் வாங்கண்ணே.
என்ன கேஎம்சி புளியங்குடி வாரீங்களா வரலையா? வரலாம் சொல்லிட்டு போங்கண்ணே.
Third raid do or die.
M K brothers Muthukrishnaperi என்ன எம்கே பிரதர் முத்துகிருஷ்ணபுரி தங்கை தயாரியில் படுத்திக்கோங்க.
இதனைத் தொடர்ந்து கேஎம்சி சுரண்டை அணியினரும் அதனை எதிர்த்து ஆடும் செந்தூர் முருகன் பி அணியினரும் ஆடுகளம் அருகாமை வருகவும்.
மேட்ச் முடியும் போது ஏ கிரவுண்டுக்கு வந்துடலாம்.
One point for seven army for Mullai Kings Muthukrishna Peri.
Line number தெற்குற line number
Third raid.
வடபுற line number. Ah super.
முதல் படையெடுப்பு புளியங்குடி.
அணியினருக்கு. முல்லை கிங்ஸ் பதினாலு, செவன் ஆர்மி வெக்காளிப்பட்டி பதினேழு, புள்ளியின் வித்தியாசமும் மூன்று. இதனைத் தொடர்ந்து கேஎம்சி சுரண்டை அணியினரும் செந்தூர் முருகன் பி அணியினரும் ஆடுகளம் அருகாமை வரவும். One point for Mullai Kings Muthukrishnaperi அணியினருக்கு. செவன் ஆர்மி வெக்கால்பட்டி அணியினர் third raid, third raid, third raid, do or die.
ஏன்னா M K brothers Muthukrishnaperi
One point for third raid, third raid.
ஒரு வெற்றி புள்ளி.
Muthukrishna அணியினர் பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் செவன் ஆர்மி பதினேழு வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றன. One point for seven army.
One point Bharatham. அந்த கயிறு கொஞ்சம் ஒழுங்கா எடுத்து விடுங்களேன். அண்ணே பாரதானே, அந்த கயிறு கொஞ்சம் ஒழுங்கா எடுத்து விடுங்க.
ரைடர் ஸ்ட்ரைக் ஒரு வெற்றி புள்ளி கூழாங்குளம்.
ஓ
ஒரு வெற்றி புள்ளி வெங்கடபுரம்.
இதனைத் தொடர்ந்து அழகை D M K brothers Muthukrishnaperi தங்களை தயார் கேட்டுக்கொள்கிறோம்.
One point for Mullai Kings Muthukrishnaperi.
Bonus plus one point Pattambiyaram.
Mullai Kings இருபது, seven army Vekkalippatti.
இந்த போட்டி முடிந்த மறுகணமே
சீக்கிரம் மேட்ச் முடிய போது பட்டாளூர் ஸ்டார் கிங்ஸ் கீழப்பாவூர்
time out Puliyangudi.
One point for Mullai Kings Muthukrishnaperi. Third raid, do or die.
இருபத்தி ரெண்டு பத்தொன்பது. Pattambiyaram இருபத்தி ரெண்டு, கூழாங்குளம் பத்தொன்பது.
Super tackle two point one point Puliyangudi.
ஒரு வெற்றி புள்ளி பட்டம்பியாரம் அணியினருக்கு.
Two point Bharatham, one point Puliyangudi.
Pattambiyaram இருபத்தி மூன்று, வெங்கடபுரம்.
Bonus வெற்றி புள்ளி செவன் ஆர்மிக்கு ஒன்.
ஆறு பதினாறு ஆறு பத்து பாயிண்ட் அடிக்கு.
என்னை கமிட்டியில இருந்து மேடைக்கு ஒரு அஞ்சு டீ கொடுத்து விடுங்கண்ணே.
சீக்கிரம் டீ கொடுத்துருங்க.
அண்ணே பி கிரவுண்டுக்கு டீ கொடுத்து விடுங்கண்ணே.
யாராவது ஏக்கு டீ கொண்டாங்க.
சூப்பர் டேக்கிள் இரண்டு வெற்றி புள்ளிகள் செவன் ஆர்மி வெக்காளி.
பாரதம் எட்டு, புளியங்குடி பதினாறு.
ஆர் செய் அல்லது செத்து மாட்டு.
வித்தியாசம் எட்டு. எட்டு பார் எட்டு பதினாறு.
ஒன் பாயிண்ட்
எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்த
முல்லை கிங்ஸ் அணியினருக்கு third raid.
Puliyangudi பதினெட்டு, பாரதம் எட்டு.
எங்கள் விளையாட்டுப் போட்டிற்கு முதல் பரிசு, முதல் வெற்றி கோப்பையை வழங்கிய ஆர் கதிர்வேலு முருகன், ஸ்ரீ வேலுமுருகன் வரதர் வைத்தியசாலை வேலுமுருகன்.
Do or die.
Third
கடைசி மூன்று நிமிட ஆட்டம். களம் பியில் கடைசி மூன்று நிமிட ஆட்டம். Third raid.
two point Puliyangudi. Time out Puliyangudi. Puliyangudi இருபத்தி ஒன்று, பாரதம் புளியங்குடி இருபத்தி ஒன்று.
One point for Mullai Kings Muthiyur ஆறு, செவன் ஆர்மி வெக்காளிப்பட்டி இருபத்தி இரண்டு. நாலு பாயிண்ட் முன்னிலை Mullai Kings. All out one plus two three point Mullai Kings Muthukrishnaperi அணியினருக்கு.
இந்த இந்த ரேட்டு முடிந்த மறுகணமே எம்கே பிரதர் மக்களை வருகிறேன் வரவேற்கிறோம்.
முல்லை கிங்ஸ் ஒரு நிமிட ஆட்டம். முல்லை கிங்ஸ் இருபத்தி ஒன்பது, செவன் ஆர்மி இருபத்தி இரண்டு. புள்ளியின் வித்தியாசமோ ஒன் பாயிண்ட் ஃபார் முல்லை அணியினர். முத்துகிருஷ்ணபேரி முப்பது, செவன் ஆர்மி இருபத்தி இரண்டு.
சொல்லுமா.
எட்டு புள்ளிகள் வித்தியாசம். Point for seven army Vekkalipatti. Vekkalipatti அணியினர் இருபத்தி மூன்று, முத்துகிருஷ்ணபேரி முப்பது.